வணக்கம் நண்பர்களே, TNPSC group four special Pothu Tamil model question answer full book P D F release by Vetri I A S Academy வெளியிட்ட பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறோம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே முக்கியமான பிடிஎஃப், அதனால மறக்காம எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சே- இப்போ வாங்க டவுன்லோட் பண்ணுறது எப்படி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த மாதிரி வந்துடுவீங்க. இது டைரெக்டாக உங்களுடைய கூகுள் டிரைவுக்குள்ளே போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு டெஸ்ட் கீ, அதுக்கப்புறம் டெஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டுன்னு அப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எந்த கொஸ்டின் தேவையோ அதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த மாதிரி தான் இதில் இருக்க எல்லா பிடிஎஃபும் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்பா. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாகவே வந்து என்ன பண்ணலாம்னா இதில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையானது எது தேவையோ அது மாதிரி ரைட்டாக நீங்கள் ஒன்று கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடலாம். இதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இது இங்கே உங்களுக்கு முப்பது நாற்பது, அதாவது நிறைய பிடிஎஃப் அறுபத்தாறு பிடிஎஃப் வந்து இதில் இருக்குது. உங்களுக்கு தேவையானது நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு உள்ள பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இலவசமாக. ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.